அனுரகுமார திசாநாயக்கவின் N P P அரசாங்கத்தை ஏன் இலங்கையில் வாழுகின்ற தமிழர்கள், இஸ்லாமியர்கள், பரங்கியர்கள், கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க வேண்டும்? இது தொடர்பான விளக்கமான பதிவை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். Lanka ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையில் N P P ஆட்சியை மாற்ற உலக வல்லரசுகள் விரும்பாது. ரணிலால் இனிமேல் ஜனாதிபதி மட்டுமல்ல, ஒரு அரசியல்வாதியாகவும் வர முடியாது. ரணிலின் பின்னால் நிற்கும் மற்றைய கட்சிகள் தம்மை பாதுகாக்கவே ரணிலை கேடயமாக உபயோகிக்கிறார்களே தவிர ரணிலை காக்க அல்ல. அது ரணிலுக்கும் தெரியும். N P P இரு கூறாக பிரிவது என்பது இலகுவாக நடக்காது. மக்களும் அதனை ஏற்க மாட்டார்கள். பிரிந்தால் ஹரிணி அமரசூரியவுக்கு அட்டமத்தில் சனியாகவே இருக்கும். N P P பணத்துக்காகவோ பதவிக்காகவோ புகழுக்காகவோ ஆட்சியை பிடிக்கவில்லை, மக்களுக்கும் நாட்டுக்காகவும் மட்டுமே. ரணில் கைதின் பின்னர் அனுர பக்கம் அதிக எதிர்க்கட்சியினர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இணைந்துள்ளனர். காரணம், ஒருவரை ஒருவர் விமர்சித்த எதிர்க்கட்சிகள் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் கொள்கையையும் மக்களுக்கு கூறிய வாக்குறுதியையும் மறந்து இணைந்தது. அனுர தோற்க மாட்டார். தோற்றால் அது மக்கள் தோல்வியாகவே அமையும். என்பிபியை உடைத்தாலோ அழித்தாலோ தோற்கடித்து ஆட்சியை கவிழ்த்தாலோ அது இலங்கையின் அழிவின் ஆரம்பம். அனுர தேவை, N P P தேவை என்பதை விட மக்களின் வீட்டுக்கு ஒரு பொறுப்புள்ள நாட்டு மக்கள் பற்றுள்ள ஒரு ஆண்மகன் தேவை. மக்கள் இதை உணர்ந்தாலே நாடு துவேசமில்லாமல் முன்னேறும். தமிழ், இஸ்லாமிய, சிங்கள பரங்கியர்கள் இலங்கை சட்டத்துக்கு கீழே தற்சூழலில் நடக்கக்கூடிய தேவைகளை முன்வைத்தால் கட்டாயம் N P P முடிவுக்கு வருவது உறுதி. நாட்டிலும் ஆட்சிக்குள்ளும் பிளவுபடக்கூடியவற்றை நீதியாக இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் சந்தர்ப்பம் பார்த்து செய்வதால் அனைத்து இனமும் நாட்டிலும் ஆட்சிக்குள்ளும் பிளவுபடக்கூடியவற்றை நீதியாக இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் சந்தர்ப்பம் பார்த்து செய்வதால் அனைத்து இனமும் இணைந்து நாட்டை முன்னேற்றலாம். மக்கள் இதை புரிவார்களா? பதில் மக்கள் கையில்தான்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.